அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களோட ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முறை அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பயணம் செய்ய சொல்ல நம்ம வந்து பகதாதுக்கு போயிட்டு நைட்டு மட்டும் நம்ம வந்து அங்கே தங்கிட்டு காலையில் நம்ம வந்து போகலாமே வெளியே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, பகதாதுக்கெலாம் வந்து பள்ளியில் தொழுவிட்டு தூங்க போகிறாங்க, படுக்க போகிறாங்க. அப்போ அங்கே உள்ள வாட்ச்மேன் வந்து இங்கெல்லாம் படுக்கக்கூடாது, நீங்கள் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க மாலிக் அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து வெளியே வாசல் படியில் படுக்கிறாங்க. அப்போ வந்து வாட்ச்மேன் சொல்கிறாங்க, அங்கெல்லாம் படுக்கக்கூடாது, வெளியே போங்கன்னு கூட சொல்லாமல் தர தரன்னு இழுத்துட்டு போய்க்கிறாங்க. போய் வெளியே போய் விட்டுருந்தாங்க. அப்போது நல்ல மழை வேறு பெய்யுது. ஆப்போசிட்டில் ஒரு ரொட்டி கடை இருக்குது. அவங்க ரொட்டி கடை உள்ள ஒரு ஓனர் வந்து சொல்கிறாங்க, பெரியாரே இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவங்களும் போயிட்டாங்க. போயிட்டு அங்கே இருக்கிறாங்க. அப்போது அங்கே உள்ள ரொட்டி கடை ஓனர் வந்து எப்போவுமே என்ன செய்ய சொல்லியும், ரொட்டி மாவு பிசைய சொல்லியும், ரொட்டி உருளை போட சொல்லியும், அப்போ அதுக்கப்புறம் ரொட்டி போட சொல்லியும், எல்லாமே என்ன செய்ய சொல்லியும் இருந்தாலும் சுபஹானல்லாஹ் பிஹம்தி சுபஹானல்லாஹ் அதீம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்கு அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலான்னு வந்து கேட்குறாங்க, எதுக்காக என்ன இப்படி செய்கிறாங்க, இதனால என்ன உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னு கேட்கும்போது, இதனால் நான் எப்போவுமே எல்லாத்துலேயும் இப்படி தான், எல்லா நேரமும் இப்படி தான் செய்வேன், அதே போல் நான் கேட்ட துவா எல்லாமே கபூலாக இருக்குது. அப்போ சொல்கிறாங்க அந்த ஓனர் வந்து, ஆனால் இன்னும் ஒரே ஒரு துவா மட்டும் கபூலாகவே இல்லை இன்னும் அப்படின்னு சொல்லும் போது, அது என்ன துவா அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு மௌத்து முன்னாடி நான் வந்து அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலான்னுவை பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அஹ்மது இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலான்னு சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து உங்களை பார்க்குறதுக்காக என்னை கூட்டு வரல, தர தரன்னு இழுத்துட்டு உங்கள் முன்னாடி நிற்க வச்சுக்கிறான், நீங்கள் யாரை பார்க்கணும்னு நினச்சிலோ அவங்க தான் நான், அஹ்மது இப்னு ஹம்பல் தான் நான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக வருது. அப்போது நம்ம இந்த சரித்திரத்தை வச்சு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம இப்போ ஒரு துவா கேட்குறோம், அந்த துவா வந்து கபூலாகாதுன்னு நினச்சி நிராசையாக விடக்கூடாது. என்றைக்குமே நம்ம வந்து அது கபுலாகும் கபுலாகும் கபுலாகும்னு நினச்சி கொஞ்ச நாள் இருக்கணும். இப்போ கபுலாக இல்லாட்டியும் சுருக்கத்தில் கூட நம்மளுக்கு அதை கிடைக்கலாம். அதனால நம்ம அந்த இதை விட்டு நிராசையாக விடக்கூடாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.